ஓம் அழகு சுவாமிகள் திருவடிகளே சரணம். மூவுலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகைமுடிய தாவிய சேவடி சேர்ப்ப தம்பியொடும் கண் போந்து சோவரனும் போர்மடிய தொல்லிலங்கை கட்டளித்த சேவகன் சீர் கேளாத செவியென்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவியென்ன செவியே. புண்ணியமான ஆடி மாதத்துல பக்தியோடு ராமகாதையை சிந்திச்சிட்டுருக்கிறோம். எம்பெருமான் ராமபத்ரனாக குருகுலவாசத்தை முடிச்சுட்டு அரண்மனையில் இருக்கக்கூடிய சமயத்தில் வந்த விஸ்வாமித்திர முனிவர் அவனை அழைத்து போகணுங்கிற ஒரே முடிவோட தசரதனை உருட்டியும் மிரட்டியும் நீ யாகத்துக்கு ராமனை கொடுன்னு கேட்கிறார். குலமரபுப்படி கொடுத்த வாக்கை காக்கணும், முனிவரனுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய குலகுருவாக இருக்கிற வசிஷ்டரனுடைய வார்த்தையை மதித்து ராமனை முனிவரோடு அனுப்புவதற்கு தசரதன் அறமனசாக சம்மதிக்கிறார். விஸ்வாமித்திர முனிவர் கேட்டது என்னமோ ராமனை மட்டும்தான், ஆனா கூடயே இளைய பெருமாளும் உடன் வந்தார். இன்னைக்கெல்லாம் இலவச இணைப்பை கேட்டு வாங்குங்கள்ன்றாங்க. கேட்காமலே இலவச இணைப்பு மாதிரி லக்ஷ்மணனும் உடன் வர்றார். அவங்க ரெண்டு பேர்த்தையும் முனிவரிடத்தில் ஒப்படைச்சு, பெருமானே இனிமேல் இவர்களுக்கு தந்தை தாய் எல்லாம் நீங்க தான், தந்தை நீ தனி தாயும் நீ, இவருக்கு எந்த தந்தனன் இயைந்தது செய்கன்னு சொல்லி கொடுத்தார். இப்ப விஸ்வாமித்திரர் பார்த்தார், வந்த காரியம் சிறப்பா முடிஞ்சது, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தோம்னா தசரதனுடைய மனம் மாறி மீண்டும் ராமனை அனுப்ப மாட்டேன்னு சொன்னாலும் சொல்லிடுவான்னு சொல்லி அவனை வாழ்த்திட்டு உடனடியா அங்கிருந்து புறப்படுறார். கொடுத்த மைந்தரை கொண்டு சிந்தை முன் எடுத்த சீற்றம் விட்டு இனிது வாழ்த்தி மேல் அடுத்த வேள்வியோய் முடுத்தும் யாம் என நடத்தல் மேவினான் நவையின் நீங்கினான். மூணு பேருமா புறப்பட்டு நீண்ட பயணத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான சோலையை அடைஞ்சாங்க. சந்தியா காலம் வந்தது. அங்கேயே தங்கலாம்னு முடிவு செய்து சந்தியாகால பூஜையெல்லாம் முடிச்சாங்க. இலைகளையும் சருகுகளையும் தலைகளையும் தளிர்களையும் வச்சு அற்புதமான எம்பெருமானுக்கு ஒரு படுக்கையை தயார் செய்கிறான். ராமன் நீண்ட நேரம் நடந்து வந்த களைப்பினாலே எம்பெருமான் உறங்க, அவனுடைய திருவடிக்கரையிலேயே இளைய பெருமாளும் உறங்க. ஆனால் விஸ்வாமித்திரருக்கு மட்டும் தூக்கமே வரல. எப்படி தூங்குவார்? சயன கோலத்தில் இருக்கக்கூடிய ராமனை கண்டுகளிக்கக்கூடிய அற்புதமான பேரு பெற்றவராச்சே. நடந்த கால்கள் நொந்தவோ நெடுங்க ஞாலம் ஏனமாய் கிடந்தமை குலுங்கவோ இலங்கு மால் வரை சுரம் கடந்த காவிரி குடந்தையில் கிடந்தவார் எழுந்திருந்து பேசு வாழி கேசனேன்னு ஆழ்வார் போற்ற மாதிரி நீண்ட தூரம் நடந்து வந்த ராமா, உன்னுடைய திருவடிகள் எல்லாம் நோகுதா, உன்னை நான் ரொம்ப வருத்திட்டு நான் வேதனையோடையும் சயனக்கோலத்தை சேவிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்ததேன்னு சொல்லி கண்கள் நிறைந்து இரவு முழுவதும் விழித்து கொண்டே இருக்கிறார் விஸ்வாமித்திர முனிவர். இதனால் வரைக்கும் இந்த தசரதனை நான் பெரிய வீரன்னு நினைச்சேன். நான் மட்டும் ராமனுக்கு தகப்பனாக இருந்தால் எந்த முனிவன் வந்து எப்படி கோபப்பட்டாலும் உருட்டினாலும் மிரட்டினாலும் இந்த ராமனை நான் அனுப்பி இருக்க மாட்டேன் வனத்துக்கு. இந்த ராமபத்ரனை பிரியருக்கு எப்படி இவனுக்கு மனசு வந்ததுன்னு தெரியலையே, இவன் ஒரு சுத்த கோழைன்னு நினைக்கிறார். ராமசிந்தனையிலேயே இரவு முழுவதும் கழித்த விஸ்வாமித்திர முனிவருக்கு சிற்றஞ்சிறுகாலை வந்ததுங்கிற உணர்வு வந்தது. எம்பெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவனை துயில் எழுப்புறார். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்னது காளையும் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்திண்டி எதிர்திசை நிறைந்தனர். இவரோடும் புகுந்த இருங்கலிற்றீற்றமும் பிடியுறு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுள்ளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயேன்னு, கோசலை மகனே குணதிசை சிவந்தது பூசை முடித்திட வேண்டும் எழுகன்னு அவர்களை ரெண்டு பேர்த்தையும் துயிலெழுப்பினார். புண்ணியமான சரயு நதியில மூவருமாக நீராடி அவங்களுக்கெல்லாம் காயத்ரி மந்திரத்தை எல்லாம் உபதேசம் செய்துட்டு மீண்டும் பயணத்தை துவங்குறாங்க. அடுத்து அவங்க போய் சேர்ந்த இடம்ங்கிறது காமாசிரமம்னு சொல்லக்கூடிய பகுதி. அந்த இடத்துக்குள்ள நுழையும் போதே மனதுக்குள்ள சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பேரானந்தம், சாந்தியும் சமாதானமும் நிலவக்கூடிய ஒரு நல்ல இடமாக இது இருக்கிறதே, இதனுடைய மகத்துவம் என்னன்னு எம்பெருமான் கேட்க விஸ்வாமித்திர முனிவர் சொன்னார், ராமா, இது பலகாலம் தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமான் தவம் செய்த இடம். கல்லாலின் புடையமந்து நான்மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கும் அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுவாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டிய எம்பெருமான் தவம் செய்த இடம் இது. அதனாலே இந்த இடத்திற்கு இப்படி ஒரு சாநித்தியம்னு சொன்னார். அந்த இடத்தை வலம் வந்து வணங்கினான் எம்பெருமான். இதுவரைக்கும் இவங்க பார்த்தது பூரா நல்ல சோலைகளும் குளிர்ச்சியான செழுமையான பகுதிகளையும் தான் பார்த்தாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பெரிய பாலைவனம், சுட்டெரிக்கக்கூடிய வெயில், தகிக்கக்கூடிய மண்ணுங்கிற மாதிரி உகரமான ஒரு பகுதிக்குள்ள நுழைஞ்சாங்க. இந்த சூழ்நிலையை இந்த குழந்தைகள் எப்படி சமாளிக்குமோன்னு நினைச்ச விஸ்வாமித்திர முனிவர் அவர்களுக்கு பலை அதிபலைன்னு சொல்லக்கூடிய அற்புதமான ரெண்டு மந்திரங்களை உபதேசம் செய்தார். பசியும் தாகமும் அறியாமல் இருப்பதற்கான அந்த புண்ணியமான மந்திரங்களை பெற்றுக்கொண்டவர்கள் மீண்டும் இந்த பாலைவனத்துக்குள்ள பயணத்தை தொடர்றாங்க. இப்போ ராமபத்திரனுக்கு பெரிய சந்தேகம், பெருமானே, சுற்றியும் சோலைகள் இருக்கும்போது இந்த பகுதி மட்டும் ஏன் இப்படி ஒரு பாலையாக காட்சி கொடுக்கிறதுன்னு கேட்டார். ராமா, ஒரு நிலம்ங்கிறது எப்ப செழிப்பாகவும் வளமையாகவும் இருக்கும்னா அதுல வாழக்கூடியவர்கள் உத்தமமானவர்களாக நல்லவர்களாக இருந்தா மட்டும்தான் அப்படி இருக்கும். நாடாகன்றோ காடாகன்றோ அவளாகன்றோ மிசையாகன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனேன்னு சொல்லுவாங்க. பரம சாதுக்களும் உத்தமமானவர்களும் வாழ்ந்த பூமிதான் இது. ஆனால் ஒரு அரக்கி அவர்கள் அனைவரையும் கொன்று தின்று விட்டார், அதனாலே இந்த வனமானது இப்படி பாலைவனமாக மாறியிருக்கிறதுங்கிறத சொல்லி அந்த அரக்கியான தாடகையினுடைய வரலாற்றை சொல்லுகிறேன் கேள்னு சொல்றார். ராமா, மிக வலிமை மிக்க இயக்கர் குலத்தினுடைய தலைவன் சத்சரன், அவனுடைய மகன் சுகேது. இந்த சுகேது புத்திர பாக்கியம் வேணும்னு சொல்லி பிரம்மாவை நோக்கி பலகாலம் தவம் செய்தான். எப்படிப்பட்ட பிள்ளை வேணும்னு கேட்கல, எனக்கு ஒரு பெண் குழந்தை தான் வேணும், அது அழகிலே மயில் போல இருக்கணும், ஆற்றலிலே வலிமையிலே ஒரு யானையை போல இருக்கணும்னா அப்படிப்பட்ட ஒரு பெண் குழந்தை கிடைச்சது. அந்த குழந்தைக்கு தாடகைன்னு பேர் வச்சான். அந்த தாடகைக்கு திருமண வயது வந்தபோது அதே குலத்தை சேர்ந்த சுந்தன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய வீரனை திருமணம் செய்து வச்சான். அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இரண்டு குழந்தைகள் சுபாகு மாரீசன் ரெண்டு பேர் பிறந்தாங்க. ஒரு நாள் இந்த சுந்தன் மதிமயக்கத்தாலே அகத்தியர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வனப்பகுதிக்கு போனா அவர் தவம் செய்துட்டு இருந்தார். அந்த வனத்தையே சூறையாடுனா எல்லாத்தையும் நாசம் பண்ணது பார்த்ததையுமே அவருக்கு தவம் கலைஞ்சது. கோபத்தால் அவர் முறைச்சு பார்த்தார். அந்த சுந்தன் சாம்பலாக போனார். தன்னுடைய கணவனை இவர் கொன்று விட்டாருங்கிற கோபத்தால தாடகை தன்னுடைய பிள்ளைகள் சுபாகு மாரீசனை கூப்பிட்டுட்டு அகத்தியரனுடைய தவத்தை கெடுப்பன்னு போனா அகத்தியருக்கு கோபம் வந்தது.
அவர்களை எல்லாம் அரக்கர்களாக போகணும்னு சபிச்சார். இயக்கர் குலத்துல பிறந்த இவங்கெல்லாம் அரக்கர்களாக போனதையும் ஏதோ ரெண்டு சொந்தக்காரர் வேணுமேனு இலங்கையில ராவணனுடைய தாத்தா மாலியவானை போய் சேர்ந்து வளர்ப்பு மக்கள்ங்கிற உறவு முறையில இருக்கிறாங்க. அகத்திய முனிவர் மேல கொண்ட கோபத்தாலே இந்த வனத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாதுக்களையும் முனிவர்களையும் யாரெல்லாம் கண்ணில் தட்டுப்படுறாங்களோ அத்தனை பேரையும் கொன்று தின்னக்கூடிய கொடியவளாக இருக்கிறார்னு சொன்னார் விஸ்வாமித்திர முனிவர். ராமபிரான் மெல்ல முனிவரை பார்த்தார். முனிவருக்கு ராமனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சந்தேகம் புரிஞ்சது. அப்படியானால் என்னை மட்டும் ஏன் தின்னாமல் விட்டு விட்டாள்னு கேட்கிறியா ராமா? என்னிடத்திலே தின்பதற்கு இருந்து என் உடம்புல என்ன இருக்கிறது? தீது என்று உள்ளவை யாவையும் செய்து எம்மை கோது என்று உண்டிலல் இத்தனையே குறை யாது என்று எண்ணுவது இக்கொடியாளையும் மாது என்று எண்ணுவதோ? ராமா, நீ மனசுக்குள்ளே பெண்ணை கொலை செய்வது பாவம் இல்லையா, பெண் கொலை பாவம் அல்லவா, அது தவறல்லவான்னு தோணுது. ஆனா இவளை பெண்ணுன்னு நினைக்காத. பூமியையே உடைக்கணும்னாலும் கடலையே குடிக்கணும்னாலும் விண்ணையே பிளக்கணும்னாலும் செய்யக்கூடியவள். மண்ணுருத்தெடுப்பினும் கடலை வாரினும் விண்ணுறுத்து இடிப்பினும் வேண்டின் செய்கிற்பால் என்னுரு தெரிவரும் பாவம் ஈண்டி ஒரு பெண்ணுரு கொண்டதென திரியும் பெற்றியால் ராமா இவளை பெண்ணுன்னு நினைக்காதேன்னு சொல்லிட்டு இருந்தார் பாருங்க. ஆன்னு வந்தால் அந்த தாடக ராமபாணமானது அவளுடைய மார்பை பிளந்தது. சொல்லொக்கும் கடிய வேகச் சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்றின் கல் ஒக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லாப்புள்ளர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் எனப் போயிற்று அன்றே. என்ன வேகத்தோட ராமபாணம் போச்சான். கல்லாதவர்களுக்கு ஒரு உபதேசம் சொன்னால் அது எப்படி மனதில் நிற்காமல் போகுமோ அந்த வேகத்திலே பாணமானது போனதுன்னார். ஒரு ஊர்ல புராண பிரசங்கி ஒருத்தர் அழுது அழுது ஹரிச்சந்திர புராணத்தை சொன்னார். சொல்லி முடிச்ச பிறகு கேட்டார், இந்நேரம் நான் ஹரிச்சந்திரனுடைய புராணம் சொன்னேனே, அதுல உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னார். அதுல ஒருத்தர் எந்திரிச்சு இடுப்புல வேட்டி நிக்காம சொன்னார், அவசர ஆத்திரத்துக்கு சம்சாரத்தை அடமானம் வைக்கலாம்னு தெரிஞ்சிட்டு இருங்கன்னார். கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று அன்றேன்னு ராமபாணமானது தாடகையை வதைத்தது. தேவர்களெல்லாம் பூமாரி பொழிந்தார்கள்.